இப்பெல்லாம் யார் சார் ஏடிஎம் போய் பணம் எடுக்கிறா? அதான் யூபிஐ பேமெண்ட் இருக்கே, எங்க போனாலும் அப்படி ஸ்கேன் பண்ண வேண்டியது, பே பண்ண வேண்டியது, அப்படி தானே அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இன்னமும் நிறைய பேர் ஏடிஎம்ல பணம் எடுக்கிறவங்க இருக்கத்தான் செய்றாங்க. இப்போ என்னன்னா, ஏடிஎம்ல நிறைய முறை பணம் எடுத்தா சர்வீஸ் சார்ஜ் அதிகமாக போடுறாங்களா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டிருக்கோம். மக்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. பாப்பா,
வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணி அதை கொண்டு போய் சேர்த்து வைக்கிறதுக்கு தான் அது பண்றாங்க. எதுவும் ஆத்திரத்துக்கு எடுக்கிறதுக்கு தான் யூஸ் பண்றாங்க. அதுக்கே அந்த வேலை பார்க்கறதுக்கே உங்களுக்கு பிடிச்சாங்கன்னா அது எப்படி இதுங்க?
நம்ம பாதுகாப்புக்கு தானே ஏடிஎம் எல்லாமே, பேங்க் எல்லாமே அதுக்காக தான். அப்புறம் அதில் பிடிச்சதுன்னா
போனால் வரி பிடிச்சி எங்கே நாங்கள் போக முடியும்? எங்களுக்கு பாதிப்பு தானே அது.
பாதி ஏடிஎம் ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. உள்ளே போய் சொன்னோன்னா கடைசி நேரத்தில் உங்கள் கார்டு பிளாக்குங்க, இல்லை பணம் இல்லைங்க. எல்லா ஏடிஎம்மையும் கரெக்டாக வச்சு எல்லா ஏடிஎம்லையும் போய் பயன்படுத்தினா சரியாக இருக்குன்னதுக்கப்புறம் காசை கூட்டுங்க.
பெட்டிக்கடை முதல் பலசரக்கு கடை வரை பல இதில் ஃபோன்பே, கூகுள் பே வந்துட்டு இருக்கிறதுனால மக்கள் வந்து ஏடிஎம் பக்கம் யாரும் போவதில்லை.
இப்போ நகரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலமாக எல்லாமே பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் ரூரல் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து சம்பளம் முதற்கொண்டு எங்களுக்கு ஆன்லைன்லாம் ஏறுது. ஏன்னா அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன செய்முறைக்கு, ஒரு நல்லது கெட்டது செய்முறைக்கு கூட நம்ம ஏடிஎம்ல தான் போட்டு காசு எடுத்து பணம் பார்த்தா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எல்லாருமே இன்னைக்கு டிஜிட்டல் பேமெண்ட்ல வந்துட்டாங்க. ஃபோன்பே, ஜிபே வந்தனால மேக்ஸிமம் இப்போ ஏடிஎம்லலாம் கூட்டம் அந்த மாதிரி இருக்கிறது கிடையாது.
அந்த மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சிரமமாக இருக்கலாம்.
ஒரு 2 ரூபாங்கிறது இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு அது வந்து ஒரு பாதிப்பு இல்லை. ஓகே,
ஏன்னா அளவோடு இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அளவுக்கு அதிகமாக இருக்காமல் இருந்தால் நல்லது.
இதை அதிகப்படுத்துறது வந்து எல்லா தட்டு மக்களையும் வந்து பாதிக்கிற விதமாக தான் நாங்கள் பார்க்குறோங்க. அது இது கொஞ்சம் கம்மி பண்ணால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அதை வந்து வரின்னு சொல்லாமல் சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு பிடிக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இந்த பேங்கு?
எந்த ஏடிஎம்ல எத்தனை தடவை எடுத்தாலும் இதுக்கு பணம் பிடிக்கக்கூடாது. இதனால் வந்து எந்த வங்கியும் எந்த அரசு நிறுவனமும் நலிவடைஞ்சு போக போகிறதில்லை.
அவன் காசை பேங்க்ல போட்டு வச்சுக்கிறான். அந்த காசை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க இப்போ. அதுக்கு வந்துட்டு எங்கிட்ட திரும்ப காசு கேட்டால் எப்படி சார் இது?